நம்மளோட தோட்டத்தை பாருங்க, இப்போ ஃபுல்லாக ஸ்னோவில் கடல் மாதிரி இருக்குங்க. எங்கே பார்த்தாலுமே ஒயிட்டாக பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் வந்து குளிர் தாங்க முடியல. ஸோ ரெண்டு நாளாக இங்கே வந்து செம்ம ஸ்னோ. நேற்று வந்து வெளியில் வர முடியல. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெயில் வந்ததுனால வெளியில் வந்திருக்கோம். இந்த ஸ்னோக்குள்ளே நம்ம போட்ட ஒரு பிளான்ட் வந்து மாட்டிகிட்டு இருக்கு. ஸோ வாங்க அந்த பிளான்ட் வந்து இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த பிளான்ட் என்னென்னா Garlicplant தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னோலையும் நம்மளோட பிளான்ட் ஜம்முன்னு பெட்டில் படுத்துட்டு இருக்க மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு ரீசன் என்னன்னு தெரியுமா? நம்ம பிளான்ட் போடுறப்பவே, that means நம்ம சீட்லிங் பண்ணப்பவே அதுக்கு மேலே ஃபுல்லாக நம்ம மல்ச் போட்டு கவர் பண்ணியிருந்தோம். அதனால தான் ஸ்னோ எதுவுமே டைரெக்டாக சாயிலுக்குள்ளே போகலை. கார்லிக் ரூட்டுக்கும் வந்து எந்த எஃபெக்ட்டுமே ஆகலை. மாய்ஸ்சரைசரை கரெக்டாக மெயின்டைன் ஆகுது. அதனால ஸ்னோ வந்தாலுமே நம்மளோட கார்லிக் ரூட் சேஃபாக இருக்குது. பிளான்ட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அண்ட் ஹெல்த்தியாகவும் வளர்ந்துட்டு இருக்கு. ஸ்னோவில் நம்மளோட தோட்டம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.